இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய்க்கு ஈரோட்டில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி மறுத்த திமுக அரசு, காவல்துறை காட்டு தர்பார் நடத்துகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நடிகர் விஜய் தரப்பிலிருந்து திமுக ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிறது என்று சொல்கிறார்கள். நடந்தது என்ன? அதை பற்றி விரிவாக காண்போம். ஈரோடு மாவட்டத்தில் அண்ணா திமுகவின் தளபதியாக இருந்த கே ஏ செங்கோட்டையன் நடிகர் விஜய் கட்சியில் இணைந்ததற்கு பிறகு ஈரோடு மாவட்டத்தில் தனக்குள்ள செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும். ஏற்கனவே அண்ணா திமுகவில் பல பிரம்மாண்டமான பொது கூட்டங்களை நடத்திய அனுபவம் செங்கோட்டையனுக்கு இருக்கிறது. அதை நடிகர் விஜய்க்கு நிரூபித்து காட்ட வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு மிகப்பெரிய கிளியை ஏற்படுத்த வேண்டும். கொங்கு மண்டலத்திலும் நடிகர் விஜய் கட்சி கோலேச்சுகிறது என்று ஊடகங்களுக்கு காட்ட வேண்டும், தமிழக மக்களுக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்த செங்கோட்டையன் வருகின்ற டிசம்பர் பதினாறாம் தேதி நடிகர் விஜய் கலந்து கொள்கின்ற பொதுக்கூட்டம் நடத்தப் போவதாகவும் அதற்கு செங்கோட்டையன் தரப்பிலிருந்து காவல்துறையில் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். அனுமதியை காவல்துறை மறுத்திருக்கிறது. மறுத்ததற்கு காவல்துறை சொன்ன காரணம், செங்கோட்டையன் கொடுத்த மனுவில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் கூடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். எழுபத்தி ஐயாயிரம் பேர் கூடுகின்ற அளவிற்கு அவர்கள் குறிப்பிட்ட, அதாவது செங்கோட்டையன் குறிப்பிட்ட இடம் இடவசதி இல்லை. ஆகவே அங்கே உங்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கொடுக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார்கள். வேறு ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்தால் அந்த இடம் சரியாக இருக்குமானால் உங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லையேல் நடிகர் விஜய் ஈரோட்டில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி தரமாட்டோம் என்று காவல்துறை மறுத்திருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் கரூரில் நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்ததன் விளைவு. பெரும் கூட்டம் கூடி கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்தார்கள். இறந்ததற்கு காரணம் நடிகர் விஜயா, ஆளுகின்ற திமுக அரசா, செந்தில் பாலாஜியா அல்லது காவல்துறையின் கவன குறைவா என்ற கேள்வியெல்லாம் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி இன்றும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இனி வருங்காலங்களிலாவது இப்படிப்பட்ட கூட்டங்களில் மக்கள் மாண்டுவிடக் கூடாது என்று நினைப்பது சகஜம்தான் என்றாலும் கூட எழுபத்தி ஐயாயிரம் பேரை கூட்டுவோம் என்று சொல்கின்ற பொழுது அதற்கான சரியான இடத்தை தேர்வு செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் இருக்கிறது. அதை சரியாக ஆராய்ந்து எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல் வந்தால் அந்த கூட்டத்தில் அனுமதி மறுக்க வேண்டும் என்றும் பல ஊடகங்களை சார்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்று அந்த கூட்டத்தை நடத்துகின்ற அரசியல் கட்சி அவருடைய நிர்வாகிகள் சொல்கிறார்களோ அதற்கு மேல் கூட்டம் வந்தால் அந்த கூட்டத்தை அந்த கூட்டத்திற்குள் அனுமதிக்காமல் மறுத்தால்தான் இப்படிப்பட்ட மரணங்கள் ஏற்பதை ஏற்படுவதை தடுக்க முடியும். இல்லையேல் தொடர்ந்து கூட்ட நெரிசலில் மரணங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். கும்பகோணம் மகாமகம் குளத்தில் ஜெயலலிதா குளிக்க போய் அங்கே பலர் மாண்டதும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்ததும், ஆனால் அதையும் மக்கள் நாளடைவில் மறந்ததும், இப்பொழுது நடிகர் விஜய் நடத்திய கரூர் கூட்டத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் மாண்டதும் அதையும் இன்னும் சில நாட்களில் மக்கள் மறந்து விடுவார்கள். மக்களுக்கு மறதி ஒரு தேசிய வியாதியாக இருப்பதால் அதை பயன்படுத்தி சில அரசியல் கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் அரசியல் பகடைகளை உருட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்களின் உயிரை பற்றி ஆளுங்கட்சியோ அல்லது நிகழ்ச்சியை நடத்துகின்ற நடிகர் விஜய் கட்சியோ கவலைப்படவில்லை என்றுதான் நினைக்க தோன்றுகிறது என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.